Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு நம்ம திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம்.
அங்க உள்ள இருக்க.
வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தை தான் பார்க்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர், ஆனா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் விலகுனீங்கன்னா பாருங்க, நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் வச்சு நின்றுருக்காங்க.
ஆமா, அந்த செம்பில் குடும்பம்.
என்ன ரேட்டு வரும், எத்தனை நாள் குட்டிகள் அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பாருங்க, எல்லாமே இந்த லைன்ல பூராம ஆட்டுக்குட்டிகள் விற்பனையாளர் பண்ணி நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆட்டுக்குட்டி வித்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரெகுலரா பாக்குற திண்டுக்கல் கண்ணனை தான் பார்க்க போறோம். வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு செம்மணி குட்டி வச்சிருப்பீங்களா இருக்கு.
ஆமாண்ணா, செம்பிள்.
அப்படி இப்படி வாங்க, கொஞ்சம் வெளிச்சமா இருக்கிட்டு.
ஆ
ஓகே, ரெண்டுமே செம்மறி குட்டி. எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
ஆ அண்ணா, இது ஒரு இருபது நாள் குட்டிங்கண்ணா.
இருபது நாள் குட்டி. ரெண்டுமே கெடா குட்டி ஒண்ணு, மூணு குட்டி ஒண்ணு.
ஆ, கச்சை கட்டிண்ணா.
ஒரு வாய்ப்பு இல்லை அப்படிம்பாங்க. அதான் தனித்தனியா.
இல்லைண்ணா, தனித்தனி குட்டி தாண்ணா.
இந்த கருப்பு குட்டி எத்தனை நாள் குட்டிங்க இது? கொஞ்சம் மேல தூக்கி காட்டுங்க.
அண்ணா, இது ஒரு இது ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கும்னா, இது ஒரு இருபது நாள் இருக்கும்ண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆச்சா?
ஆமாண்ணா.
அப்பனா என்ன பால் காட்டணுங்கிறீங்க?
பால் காட்டணும், மேறுது மேய்ஞ்சுக்கும்ண்ணா.
அப்படியா? இந்த பக்கம் இருக்குதுங்க இருபது நாள் குட்டி.
இது இருபது நாள் குட்டிண்ணா.
என்ன ரேட்டு வருங்க சொல்லுங்க.
ஆமாம் அண்ணா, ரெண்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரும்ண்ணா.
ரெண்டு ஏழாச்சு. கச்சை கட்டினால முட்டுக்கடாய்மாங்களா? அதானுங்க.
ஆமாண்ணா, முட்டு கடாயிண்ணா.
ஓகே ஓகே, கொஞ்சம் ரேரு கிடைக்காது அதிகமா.
ஆ, ரேரு கிடைக்காதுண்ணா.
சரி சரி, என்ன ரேட்டுக்கு இது கொடுத்துட்டீங்களா கொடுக்கலையா?
கொடுத்தா ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்கண்ணா.
கொடுத்தாச்சா? ரெண்டுமே கொடுத்தாச்சா?
ரெண்டுமே கொடுத்தாச்சு.
யார் வாங்கியிருக்கிறாங்க?
இந்த அண்ணன் தானே வாங்கியிருக்காரு.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வந்து வாங்கியிருக்காரு?
அவர் காங்கேயம்ண்ணா.
காங்கேயத்துல இருந்து வந்து வாங்கியிருக்காரு.
ஆமாண்ணா.
சரி சரி சரி. ரெகுலரா வர்றவரா?
ஆமாண்ணா, ரெகுலராக வர்றாரு. வெள்ளாட்டு குட்டி வாங்கியிருக்காருண்ணா.
அப்படியா? வெள்ளாட்டு குட்டி எவ்வளவு குட்டி வாங்கியிருக்காருங்க?
ஒரு ஏழு எட்டு ஏழு எட்டு குட்டி வாங்கியிருக்காருண்ணா.
ஆ ஓகே ஓகே. அப்படியே அதை அப்படியே விட்டுட்டா வெள்ளாட்டு குட்டி என்ன ரேட்டுன்னு காட்டுறீங்களா?
ஆ
பாத்தீங்கன்னா அப்படியே வேன்ல விட்டுருக்காரு பாருங்க. ஓ, என்ன பூரா நல்ல நல்ல கட்டு குட்டியா பூரா சேலம் கருப்பா எடுத்துருப்பாரு இருக்கு.
ஆமாண்ணா.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. சேலம் கருப்பு.
ஆமாண்ணா.
இது சேலம் கருப்பு தானா?
ஆ, இது சேலம் கருப்பு தாண்ணா.
இது கடா குட்டி கேட்டிருக்கு.
எல்லாமே கடா குட்டி தாண்ணா.
ரெண்டுமே கடா குட்டி. ஓ கீழே.
ஆமாண்ணா. ஆ ஆ இது எல்லாம் ஒரு இருபது நாள் குட்டிங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சரி, எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்? இருபது நாள் குட்டி. ஓ வேணு கத்து.
ஆ
ஐயோ. சரி, என்ன ரேட்டு கொடுத்துருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
என்ன இன்னைக்கு அந்த ரேட்டுக்கு போகுதாண்ணா?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்து ஆ போதுண்ணா.
இன்னைக்கு இந்த நம்ம சந்தையில என்ன ரேட்டு நான் போயிட்டு இருக்கு?
அண்ணா, ரெண்டாயிரம் ரூபாயில இந்த கடா குட்டி ரெண்டாயிரம் ரூபாயில இந்த.
ரெண்டாயிரம் ரூபா வந்து கடா குட்டி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டுருக்குது.
ஆமாம். ஆ ஆ போகும்ண்ணா.
பிறகு குட்டி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போகலாம். அப்புறம் இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு வந்து வியாபாரம் அப்படின்னு போடலாமா?
ஆ போட்டுக்கலாண்ணா.
ஆஹ் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து வியாபாரம் ஆகுதுன்னு போட்டுக்கலாம்.
ஆ
ஓகே ஓகே. சரி, நல்லா சுறுசுறுப்பா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா, அடையாளத்தை கட்டியிருக்காங்க
இது கால் அடையாளத்துக்கு போட்டுருக்கீங்க. ஓகே, குட்டி செமையா இருக்க மாட்டிருக்கீங்க. பாருங்க, கையை கடிச்சிருவே, பல்லு முளைச்சிருச்சு. சரி, இந்த மாதிரி குட்டி எவ்வளவு குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா. ஒரு முப்பது குட்டி கொண்டு வந்திருக்கேண்ணா.
சரி சரி ஓகே. இவருக்கு ஏழு குட்டி கொடுத்து வச்சுக்கலாம்.
ஆமாண்ணா.
அப்படி பட்டியல் இருக்கிறத பாக்கலாங்களா?
ஆ பார்க்கலாம்.
வாங்க வாங்க. என்னங்க ஓரி கட்டம் நடந்துட்டு இருந்தது, என்னாச்சுங்க?
ஆமாண்ணா, கொடிண்ணா அது.
கொடியாட்டு குட்டி எத்தனை நாள் குட்டிங்க?
ஆ அண்ணா, இது ஒரு இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் குட்டி. கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
கெடா குட்டிண்ணா.
ஓகே ஓகே. அதனாலதான் அவங்க ஓரி எழுதிட்டு இருக்கிறாங்க.
ஆமாண்ணா.
சரி, அவங்களுக்கு குட்டி பிடிச்சிருக்கானே உங்களுக்கு? இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கிறீங்களா இதுக்கு முன்னாடி?
Okay okay. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுங்க?
ரெண்டாயிரத்தி இரநூறுவாண்ணா.
அவங்க என்ன ரேட்டு கேட்டாங்க?
ரெண்டு நூறு கேட்டு இருக்காங்க.
நீங்க என்ன ரேட் சொன்னீங்க ஃபர்ஸ்ட் அது சொல்லுங்க.
நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாண்ணா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லி என்ன ரேட்டுக்கு இப்போ ரெண்டு நூறுக்கு முடிஞ்சிருக்குது.
ரெண்டு நூறு.
ஓகே. இந்த மாதிரி குட்டி எவ்வளவு கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா ஒரு கொடியாட்டில் ஒரு நாலஞ்சு குட்டி தானே கொண்டு வந்திருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம்.
நாலஞ்சுமே போயிருச்சாட்டிருக்கு.
ஆ இன்னும் ரெண்டு குட்டி இருக்குண்ணா.
ரெண்டு குட்டி இருக்குங்களா? சரி, அதை அப்படியே காட்டுறீங்களா?
ஆ காட்டலாம்.
ஓகே, அவர்கிட்ட கொடுத்துருங்க.
ஆ
அவங்க நல்லா திரு ஆனா இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கிறீங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? ஓகேண்ணா ஓகே. கண்ணன், அப்படி இந்த பக்கம் ஒரு கொடியாடு இருக்கு.
ஆ ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு பாஞ்சு நாள் குட்டிண்ணா.
பதினஞ்சு நாளா குட்டி தான். ஓகே ஓகே. நல்லா கெடா குட்டிங்களா மூட்டு குட்டியா?
கெடாயிண்ணா.
கெடா குட்டி. இந்த பக்கம் இருக்கிறதுங்க?
இது மதுரை கடாண்ணா.
இது மதுரைனா வாடிப்பட்டியா இல்ல மதுரை கடாயா?
ஆ எல்லாம் அது ஒரே லைன் தாண்ணா.
ஒரே லைன் தானா? சரி, என்ன ரேட் சொல்றீங்க?
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டு வந்து ஐயாயிரத்தி இரநூறுபா சொல்லுதுண்ணா.
ஐயாயிரத்தி இரநூறுவா. இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தையில என்ன ரேட் வரைக்கும் குட்டி போயிட்டு இருக்கு?
அண்ணா ஆயிரத்தி ஐநூறு பிறகு குட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா எப்பவும் போல.
பிறவு குட்டி என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு?
அது ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
எப்பவும் போல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. அந்த கொடியாட்டு குட்டிங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாண்ணா.
இதெல்லாம் எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இதெல்லாம் அண்ணா பாஞ்சு நாள் வந்து ஒன்றரை மாதம் வரையும் நம்மகிட்ட இருக்குண்ணா.
ஓ, உங்க வீட்டுல இருக்கிறது எல்லாமே பாஞ்சு நாள்ல இருந்து ஒன்றரை மாசம் குட்டி வரைக்கும்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. சரி, ஃபைனலா என்ன ரேட்டுக்கு முடிக்கலாங்க இது?
ஃபைனல் நாலு எட்நூறு நாலு எழுநூறுனா கொடுத்துடலாம்.
நாலு எட்நூறு, நாலு அனுசரிச்சு கொடுத்துருவீங்க. சரி, நம்ம வீடியோ பாட்டு வர்றவங்களுக்கு அனுசரிச்சு கொடுங்க.
அனுசரித்து கொடுத்துடலாம். ஆ சரிங்க.
ஓகேங்களா? அப்படியே வேற குட்டி இருந்தா காட்டுங்க. இங்க ஒரு குட்டி இருக்க மாட்டிருக்கு. இது என்னங்க? அது கொஞ்சம் பெரிய குட்டியா இருக்க மாட்டிருக்கு.
இது ஒன்றரை மாதம் குட்டிண்ணா, மதுரை குட்டி தாண்ணா.
ஓ, ஒன்றரை மாசம் குட்டி. இது மதுரை குட்டி தான். நல்லா கெடா குட்டியா இருக்கு.
ஆமாண்ணா, கிடா குட்டிண்ணா.
சரி சரி. இது நல்லா மேய்ச்சலுக்கு வந்துருச்சுங்களா?
இது மேய்ச்சலுக்கு வந்துருச்சுன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு பால் போட்டால் போதும்ண்ணா.
ஒரு வாரத்துக்கு பால் போட்டா போதுங்களா?
ஆமாம் அண்ணா இது வந்து மூணு ஏழுநூறுண்ணா.
சரி, என்ன வேலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? மூணு ஏழுநூறு. இப்பதான் நம்ம குட்டிக்கிட்டால ஒன்றரை மாசம் குட்டியெல்லாம் ரேட் கம்மியா இருக்கு அப்படி நீங்க.
ஆனால் நான் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஸ்டார்டிங்
சரி சரி, ஓகே ஓகே. சரி, ஃபைனலா என்ன ரேட்டுக்கு முடிக்கலாங்க?
ஃபைனல் வந்து ஒரு மூணு ஐநூறுனா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு ஐநூறுனா கொடுத்துடலாம். அது கம்மி ஆகாதுங்களா? என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அது கம்மியாகும்.
இப்ப கேட்டிருப்பாங்களா?
மூன்று மூணு ரூபா மூணு இரநூறுவா வரையும் கேட்குறாங்கண்ணா.
ஏங்க ஒரு நூறு இரநூறு பார்க்காம கொடுத்து விட வேண்டியதானே?
ஆனால் அனுசரித்து கேட்டால் கொடுத்துடலாம்ண்ணா.
ஆஹ் அப்படியா?
ஆ ஆ
சரி சரி. அப்படியே இந்த பால் குட்டிகள்லாம் நிறைய இருக்க மாட்டேங்க, அதெல்லாம் எடுங்க.
ஆ
பாருங்க இந்த நயிறு, இந்த பாருங்க இந்த செம்மியெல்லாம் இருக்கு பாருங்க. ஆஹ் ஒரு அழகான குட்டி அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. சரி சரி, அப்படியே குட்டி எடுங்க. இது ரெண்டு நாட்டாட்டு குட்டிங்களா?
ஆ நாட்டாட்டு குட்டிங்கண்ணா.
கெடா குட்டி இருக்கு.
கிடா ஒன்று பிறகு ஒன்றுண்ணா.
அப்புறம் ஒரு ஜோடி
ரெண்டாயிரத்தி ஐநூறுவாண்ணா. இது நாட்டாடு தானே?
நாட்டாடு தான் அவர் சொல்லிட்டாரு. இது வந்து நாட்டாடு தானுங்க.
ஆ நாட்டாடு தான் அண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது ஒரு இருபது நாள் குட்டி தான்.
இருபது நாள் குட்டி. என்ன ரேட்டு வருங்க?
இது ரெண்டு நாலாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஃபைனல் நாலு ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
நாலு ரூபா. ஒரு நான் மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நான் வந்து கேட்கறேன்னா கொடுத்துருவீங்களா?
இல்லைண்ணா கட்டுப்படி ஆகாதுண்ணா.
ஆ கட்டுப்படியாக நாலு ரூபானா கொடுத்துருவீங்க.
நாலு ரூபாண்ணா கொடுத்துடலாம். குட்டிக்கு குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசுறேன்னா என்கிட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான் இருக்கு அப்படின்னா கொடுத்துருவீங்க.
ஆ அப்படின்னா கொடுத்துடலாம்ண்ணா. ஆ
நல்லா மேட்ச்ல கொண்டு நல்லா மேட்சிங்னா போகுது அப்படிங்கிற மாதிரி.
ஆ ஆமாண்ணா. நம்மகிட்ட வாங்கி அண்ணா இன்னும் ஒரு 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 மாதத்துக்கு பால் போடணும்ண்ணா.
இன்னும் எத்தனை நாளைக்கு மேய்க்கணுங்க? ஒரு மாசத்துக்கு பால் போடணும்.
ஆமாம்.
Okay okay okay. இந்த பக்கம் ஒரு குட்டி முடிஞ்சதா இருக்குங்க பாருங்க.
என்ன முடியலைண்ணா கேட்டுருக்குது.
கேட்டிருக்கா? ஆனா பணம் எடுத்துட்டாரு. சரி சரி, ஓகே ஓகே.
ரெண்டு இரநூறு வராது, முந்நூறுரூவா கொடு கொண்டு போ.
அப்பளே அப்பளே வந்து எவ்வளோ கேட்டா
ஆ வணக்கம்.
இது ரெண்டு இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி தானேண்ணா?
இரண்டு ஒரு ஆட்டு குட்டி தான், ரெண்டுமே கடா குட்டி காட்டுறீங்க, ஒரு வாய்ப்பு இல்ல.
ரெண்டுமே கடாய் தானே. ஆமாண்ணா.
இது எப்படி எத்தனை குட்டி போட வரக்குங்க இந்த குட்டி?
அண்ணா இதெல்லாம் எல்லாம் ரெண்டு குட்டி தானே.
ரெண்டு குட்டி தானா?
மினிமம் ரெண்டு குட்டி போட்டா தானே குட்டி.
இது நாட்டாட்டு குட்டி, பாக்குறதுக்கு நல்லா கலர் கலரா இந்த ஸ்ரோயி மாதிரி இருக்குது.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி சரி, என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
அண்ணா இது ரெண்டு அஞ்சு ரூபா வருதுங்கண்ணா.
ரெண்டு சேர்ந்து ஐயாயிரம் ரூபா வருது. நீங்க என்ன ரேட்னா முடிக்கலாம்?
நாலாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா கொடுத்துடலாங்கண்ணா.
என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க?
நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இப்ப வந்து நம்ம கிட்ட குட்டி இந்த மாதிரி வாங்குறாங்களே, ஒரு குட்டி வாங்குறது பெஸ்டா இல்ல ரெண்டு குட்டி வாங்குறது பெஸ்டா?
ஆமாண்ணா. அண்ணா ஆட்டுல ஒரு ஒரு குட்டி வாங்குவாங்க, வளர்த்துறதுக்கு ரெண்டு குட்டி ஜோடியா தானே வாங்கிட்டு போவாங்க.
ஆ வளர்த்துருக்கு ரெண்டு குட்டி ஜோடியா வாங்கினா தான் வளர்ந்துக்கும்.
ஆமாண்ணா.
சரி, இப்ப இந்த குட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா சளி பிரச்சனை எல்லாம் வரும்ல, அதுக்குள்ள எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கலாம்?
ஆமாண்ணா. அண்ணா சளி பிரச்சனை வந்தா ஆ ஆ ஆமாண்ணா.
இப்ப இதுல இல்லைங்க, பாருங்க மூக்கையே கொண்டு போய் காட்டுறேன், இதுல இல்ல வந்ததுன்னா என்ன பண்ணலாம்? ஏன்னா இவ்வளவு குட்டி நீங்க வாங்கியிருக்கிறீங்க, டானிக் வாங்கி கொடுத்தா போகலாம்.
டானிக்கு வாங்கி போட்டா போ இல்லைண்ணா, டானிக்கு வாங்கி போட்டா போதும், கொடுத்தா போதும்.
ஓகே ஓகே. இப்ப மினிமம் வந்து இப்ப எத்தனை நாள் குட்டி இருந்து இருக்கு நீங்க?
அண்ணா பதினஞ்சு நாள் குட்டியில இருந்து இருக்குண்ணா.
ஓகே ஓகே சரி, இது ஃபைனலா என்ன ரேட்டுக்கு முடியலாங்க?
ஃபைனல் நாலு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
நாலு ஐநூறுனா முடிச்சிடலாம். ஓகே, அப்படியே வேற இருந்தா பார்க்கலாம். பாருங்க எல்லாம்
அது அதே ரேட் தான் வரும். ஆ அதுக்கு எவ்வளோ தர பிள்ளை?
பாத்தீங்கன்னா நிறைய குட்டிகள் வச்சிருக்கு. அப்படி சேலம் கருப்பு போன வாரம் ஒரு அஞ்சு குட்டி அந்த மாதிரிலாம் போட்டீங்களா?
ஆமாண்ணா.
அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
அது மாதிரி இந்த வாரம் வரலைங்கண்ணா.
சரிங்க மேம், குட்டி முடிச்சிட்டாங்க. ரேட் சொன்னீங்கன்னா என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க? இது என்ன ரேட்டு கேக்குறீங்க?
அப்படித்தானே வேணும் சாமி, நீ என்ன ஏன் இங்க
தம்பி தான் பேசணும் அப்படிங்கிறாங்க. பாத்தீங்கன்னா அக்கா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. இந்த குட்டி ரேட் முடிச்சிட்டாங்க. கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
கெடா குட்டிங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
அண்ணா இது ஒரு பாஞ்சு நாள் குட்டிங்கண்ணா.
சரி, ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குது.
ஆமாண்ணா.
கெடா குட்டி இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூறு, பதினஞ்சு நாள் குட்டி ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி ரெகுலராகவே கிடைக்குமா?
ரெகுலராக கிடைக்கிறதுன்னு சொல்ல முடியாதுண்ணா.
சொல்ல முடியாது, ஏதோ ஒரு டைம் குடிக்கலாம்.
ஆ ஆமாண்ணா.
சூப்பரா இருக்கு. இது நாட்டாட்டு குட்டியா?
அண்ணா நாட்டாடு தாண்ணா.
நாட்டாடு தான். நான் பாக்குறேங்க மை இந்த கன்னி ஆடு மாதிரி இருக்குது.
ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
அக்கா குட்டி பிடிச்சிருக்குங்களா? ஒரு குட்டி வாங்குறீங்க, ரெண்டு குட்டி ஜோடியா வாங்கி போ. வெள்ளாட்டுங்களா? சரி சரி சரி, அப்படி வாங்கிக்கிங்க. அக்கா எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? பெருந்துறையில இருந்து வந்திருக்கீங்க. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஐயா இன்னொரு குட்டி எடுத்துட்டு இருந்தாங்க, அது முடிஞ்சதா இல்லையா?
இந்தா கேட்டுருக்காங்க
அதை எடுங்க. பணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஆ இந்த குட்டி
அண்ணா. ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு கேட்டுருக்காங்கண்ணா.
நீங்க என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நூறுரூவா சேர்த்து கேட்குறேண்ணா.
முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு நாள் கொடுப்பீங்களா?
ஆமாண்ணா.
ஏங்க?
அண்ணா குட்டிக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கினா ஒரு நூறுரூவா கிடைச்சா போதும்ண்ணா.
ஓ, குட்டிக்கு இரநூறு கிடைக்கணும், இவர் வேற இருக்கிறாரு அப்படிங்கிறீங்களா?
ஆமாண்ணா. அவர் வேற இருக்காரு, டிரைவர் வேற உள்ளுக்கு படுத்திருக்காரு.
சரி சரி சரி. ஓ, அவர் உள்ள படுத்திருக்கிறாரா?
ஆமாண்ணா.
சரி சரி, கொடுத்தாச்சாட்டுருக்கு.
ஆ கொடுத்தாச்சு.
ஓகே, வேலை முடிஞ்சுதுங்க அந்த குட்டி. பாத்தீங்கன்னா அப்படியே அண்ணா வேலை முடிஞ்சுதா? அப்படியே பை கொண்டு வந்துருக்கிறீங்களாட்டுருக்கு. சரி சரி. ஏன்னா ஒண்ணு வாங்குறீங்க, ஜோடியா வாங்குறீங்க வண்டி தானே?
இல்ல, உன்ன வீட்டுல இருக்கு.
ஒண்ணு வீட்டுல இருக்கா? Okay okay. இந்த மாதிரி குட்டி ரெகுலரா நம்ம கிட்ட கிடைக்குமா? வாரம் எவ்வளவு குட்டிகள் கிடைக்கும்?
ஆ கிடைக்கும். வாரம் ஒரு நாற்பது குட்டி ஐம்பது குட்டி எடுத்துக்கலாம்ண்ணா.
என்ன சொல்றீங்க, நாற்பது ஐம்பது குட்டி கிடைக்குமா?
ஆ எடுத்துக்கலாம்ண்ணா.
எந்த மாதிரி குட்டிகள் அதிகமா கிடைக்கும்?
அண்ணா நம்மகிட்ட அதான பாஞ்சு நாள் வந்து ஒன்றரை மாசம் வரையில எடுத்துக்கலாம்ண்ணா.
அல்ல சரிங்க, என்ன ரக குட்டிகள் அதிகமா கிடைக்கும்?
ரகம்ண்ணா நாட்டாடு, கொடியாடு, சேலம் கருப்புண்ணா.
ஓ, நாட்டாடு, கொடியாடு, சேலம் கருப்பு.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி அப்புறம் அந்த செம்மறி கொண்டு வந்திருந்தா வாங்கியிருந்தார்ல.
அண்ணா அதெல்லாம் ஒரு மூணு மாசம் கழிச்சு இப்போ தானே கிடைச்சிருக்கு.
ஓ, மூணு மாசம் கழிச்சு இப்பதான் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் ரெகுலரா வராது.
ஆமாண்ணா. நீங்களே கேட்டீங்க, உங்களுக்கே கிடைக்காம.
இந்த ஜமுனாபாரி அதிகமா ஜமுனா பாரி
ஏன்னா ஜமுனா பாரி ஒரு ரெண்டு குட்டி இருந்ததுன்னா அது வீட்லயே சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
வீட்லயே சேல்ஸ் ஆயிருச்சா? அட கொக்க மக்கா, நிறைய பேர் எனக்கே கால் பண்றேன்
இங்க தானே கொண்டு வரலாம்னு இருந்தேன். ஆனா நைட்டு ஏழு மணிக்கு அட்வான்ஸ் போட்டு விட்டாங்க.
அப்படியே போட்டாங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ ஓகே,
இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்க அண்ணா.
எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
இன்னைக்கு திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை வந்து கரூர் பக்கம் பாளையம், சனிக்கிழமை வந்து அரவக்குறிச்சி பக்கத்துல, ஞாயிற்றுக்கிழமை லீவு, மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
ஆ ஆ சரிங்க, சூப்பருங்க. சரிண்ணா, குன்னத்தூர் வந்துடுவீங்க. இந்த சந்தைகளையெல்லாம் உங்களை பார்க்கலாம்.
பார்க்கலாம்ண்ணா.
சரி, உங்ககிட்ட கான்டாக்ட் பண்றதுக்கு ஒரு நம்பரா ரெண்டு நம்பரா?
ஒரே நம்பர் தானே.
அந்த ஒரு நம்பர் கொடுத்தாவே போதும்.
ஆமாண்ணா.
சரி, உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஆ சரி, ஓகேண்ணா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இந்த பிஸிலேயே எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே
இது உங்க அவங்க அம்மா பாத்தீங்கன்னா அப்படியே ஃபேமிலியா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை வருஷமா வர்றீங்க?
அண்ணா, ஒரு நாலு அஞ்சு வருஷம் வரேண்ணா.
நாலு அஞ்சு வருஷமா. நாங்க உங்களை நானே போடுறேன் வீடியோ.
ஆமாண்ணா, ஓகேண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.